வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கும் சிவில் வழக்கு குறித்து ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை மதுரை ஹைகோர்ட்டு கடந்த 3/8/2023 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மைனர் பெயரில் வாங்கப்பட்ட சொத்து நில உச்சரம்பு சட்டத்தில் இருந்து தப்பிப்பதற்காகத்தான் வாங்கப்பட்டது. அதனால் மைனர் பேரில் உள்ள சொத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மைனர் மேஜரான பிறகு அவரது சகோதரர்கள் ஏதாவது ஒரு உரிமையை கோர முடியுமா அப்படிங்கிறத முக்கியமாக இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சூட்டானது bareinjunction சூட்டு தான். ஆனால் உள்ள இந்த சங்கதியை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மைனருக்கு பாத்தியப்பட்ட சொத்தில் எங்களுக்கும் பாகம் இருக்குது, ஏன்னா மைனர் பேரில் வாங்கப்பட்டிருந்தாலும் கூட அதை கூட்டு குடும்ப சொத்தாக தான் நாங்கள் அனுஷ்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரு ப்ளீயை எடுக்க முடியுமா அப்படிங்கிறத அழகாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் சேதுராமன். பிரதிவாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ராதாகிருஷ்ணன், ராஜசேகர், முருகேசன், மகேஸ்வரன். இந்த வாதியும் பிரதிவாதிகளும் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். இந்த வாதி சேதுராமன் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கு பிளைண்ட்டில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் காட்டப்பட்டுள்ள சொத்து ஆதியில் வடமாலு சேர்வை மற்றும் அவரது மைனர் மகன்களுக்கு பாத்தியப்பட்டது. மேற்கண்ட வடமேலு சேர்வை அவருக்காகவும் அவரது மைனர் மகன்களுக்காகவும் இந்த வழக்கு சொத்தை 17/10/1969 எனக்கு விற்பனை செய்து விட்டாங்க. நான் கிரயம் பெறும்போது நான் மைனராக இருந்ததுனால எங்கள் பாட்டி கார்டியனாக இருந்து இந்த சொத்தை வடமாடு சேர்வை கிட்ட கிரயம் வாங்கினாங்க. அப்படி கிரயம் வாங்கினதுக்கு பிறகு கார்டியனாக இருந்து எனக்குரிய சொத்தை எங்கள் பாட்டி பராமரிச்சுட்டு வந்தாங்க. அதன் பிறகு 1971 நான் மேஜர் ஆகிட்டேன். நான் மேஜரானதுக்கு பிறகு வழக்கு சொத்தை என்னுடைய பொசஷனுக்கு கொண்டு வந்து நான் அனுப்பிச்சிட்டு வந்தேன். 10/8/1991 வழக்கு சொத்துக்கு என் பேருக்கு பட்டாவும் வாங்கிட்டேன். நான் தொடர்ந்து கிஸ்தி ரிசிப்டும் செலுத்திட்டு வர்றேன். இந்த வழக்கு சொத்து நான் மேஜரான பிறகு முழுமையாக என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் எனது உடன்பிறந்த சகோதரர்கள். அவர்களுக்கு இந்த வழக்கு சொத்தில் உரிமையோ பாத்தியமோ அனுபவமோ கிடையாது. நானும் பிரதிவாதிகளும் தனித்தனியாக வசித்து வர்றோம். இந்த சூழ்நிலையில் 16/1/1994 இந்த பிரதிவாதிகள் வந்து என்னுடைய அனுபவத்திற்கு தேவையில்லாமல் இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணாங்க. அதனால் வழக்கு சொத்தை என்னால் நிம்மதியாக அனுபவிக்க முடியலை. அதனால் வழக்கு சொத்தை நான் நிம்மதியாக அனுபவித்து வருவதற்கு பிரதிவாதிகள் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு இன்ஜெக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி சூட்டை போடுறாரு. அப்போ சூட் ஃபார் பேர் இன்ஜெக்ஷன். இந்த வழக்குக்கு பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்குரையில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மை இல்லை. வாதிக்கு அவர் கேட்டுள்ளபடி பேர் இன்ஜெக்ஷன் கிடைக்கக்கூடியதில்லை. இந்த வாதியும் இந்த பிரதிவாதிகளும் உடன்பிறந்த சகோதரர்கள் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் வழக்கு சொத்து வாதிக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்து அப்படிங்கிறது உண்மை இல்லை. எங்கள் அப்பாவுக்கு ஏகப்பட்ட சொத்துகள் இருந்தது. நில உச்சவரம்பிலிருந்து தப்பிப்பதற்காக வழக்கு சொத்தை அப்போது வாதியின் பெயரில் பேரளவில் வாங்கினாங்க. வாதியின் பெயரில் சொத்து இருந்தாலும் கூட இந்த வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து. நாங்கள் கூட்டாக தான் வழக்கு சொத்தை அனுஷ்டு வந்தோம். குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருக்கும் அதில் பங்கு இருக்குது. எங்கள் குடும்ப சொத்துக்களை 30/12/1979 நாங்கள் ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டு பண்ணிக்கிட்டோம். அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்து மூணாவது பிரதிவாதியின் பாகத்திற்கு ஒதுக்கப்பட்டது. அது முதல் மூணாவது பிரதிவாதி தான் இந்த வழக்கு சொத்தை அனுபவிச்சுட்டு வர்றாரு. வாதி வந்து குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் என்பதால் வழக்கு சொத்துக்குரிய அசல் ஆவணங்கள் அவர் வசம் இருந்தது. குடும்ப ஏற்பாட்டில் ஏற்கனவே இந்த வாதிக்கு 2 ஏக்கர் 8 சென்ட் தனியாக ஒதுக்கியிருக்கு. இந்த வாதி பல முக்கிய சங்கதிகளை மறைத்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் கேட்குறாங்க. வாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 45 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 18 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. இருதரப்பு ஆவணங்களையும் ப்ளீடிங்ஸையும் பரிசீலனை செய்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, வாதி மைனராக இருக்கும்போது கார்டியனாக அவங்க பாட்டி இருந்து வாதியின் பெயருக்கு சொத்தை கிரையம் வாங்கியிருக்காங்க. 1971 வாதி வந்து மேஜர் ஆகிடுறாரு. மேஜர் ஆனதுக்கப்புறம் சொத்து அவருடைய அனுபவத்துக்கு வந்துடுது. அவர் பட்டா வாங்கியிருக்காரு. வழக்கு தாக்கல் செய்யும் காலம் வரை அவர் தீர்வையும் செலுத்தியிருக்கிறாரு. அதனால் இந்த வழக்கு சொத்து வாதியினுடைய தனிப்பட்ட சொத்து, அந்த அவருடைய அனுபவத்திற்கு பிரதிவாதிகள் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படிங்கிற கிரவுண்டில் டிகிரி பண்ணிடுறாங்க.
அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் அப்பீலில் என்ன ஆகுது அப்படின்னா, அப்படியே தீர்ப்பு மாறுது. வாதி பேரில் வழக்கு சொத்து மைனராக இருக்கும்போது வாங்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த வழக்கு சொத்தானது கூட்டு குடும்ப சொத்தாகவே அனுபவிக்கப்பட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து விசாரணையிலிருந்து தெரிய வருது. அதே நேரத்தில் வாதி டிக்ளரேஷன் கேட்காமல் இன்ஜெக்ஷன் கேட்டிருப்பது தப்பு அப்படின்னு சொல்லி அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி வந்து ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீலுக்கு வர்றாரு. அப்போ இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த பிரதிவாதிகள் அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே 30/12/1979 ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் நடந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் வந்து உண்மையானதல்ல. இந்த மூணாவது பிரதிவாதி அவரது பவரை பயன்படுத்தி இந்த வழக்கு சொத்துக்கு வருவாய்த்துறை அலுவலர்களை தன்வசப்படுத்தி சில தீர்வைகளை செலுத்தியிருக்கிறாரு. அந்த தீர்வையை வச்சு மட்டும் இந்த வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்தாக அனுபவிக்கப்பட்டு வந்தது அப்படின்னு முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து தீர்மானிச்சிருக்கிறது வந்து தப்பு. இங்கே பிரதிவாதிகள் வாதியினுடைய டைட்டிலையே கொஸ்டின் பண்ணுறாங்க, உரிமை மூலத்தையே கொஸ்டின் பண்ணுறாங்க. அப்படி என்றால் இந்த வாதி வந்து டிக்ளரேஷன் கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் டிக்ளரேஷன் கேட்காம வெறுமனே permenantinjunction கேட்டிருக்கிறது வந்து தப்புன்னு சொல்லி முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து தவறாக கணிச்சிருக்கிறாங்க. ரெவன்யூ ரெக்கார்ட்ஸு, டேக்ஸ் ரிசிப்ட் எல்லாமே வாதி பேரில் தான் இருக்குது. அதையும் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் கவனிக்கலை. ஆனால் இதை எதையுமே சரியாக பரிசீலனை செய்யாமல் கீழ்கோர்ட்டு வழங்கியிருக்கிற தீர்ப்பை முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் செட்டசைடு பண்ணியிருக்கிறது தப்பு. அதனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாதாடுறார். வாதங்களை கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதி permenantinjunction கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அவர் தான் வழக்கு சொத்தின் முழு உரிமையாளர் அப்படின்னு அவர் சொல்கிறார். வழக்கு சொத்தானது 1969 வாதி மைனராக இருக்கும் பொழுது அவர் பாட்டியை கார்டியனாக போட்டு வாதி பேரில் சொத்து வாங்கப்பட்டிருக்கு. வாதி 1971 மேஜர் ஆகியிருக்கிறார். மேஜர் ஆனதுக்கு அப்புறம் சொத்து அவர் கைவசம் போயிருது. அதன் பிறகு அவர் பேருக்கு பட்டா வாங்கியிருக்கிறாரு, சிட்டா வாங்கியிருக்கிறாரு, அடங்கல் அவர் பேரில் தான் இருக்குது. வழக்கு தாக்கல் செய்யும் தேதி வரை தீர்வு ரசீதையும் அவர் தொடர்ச்சியாக தாக்கல் செய்திருக்கிறார். அப்படி ஆவணங்களை தாக்கல் செஞ்சிருப்பதன் மூலம் வாதியின் அனுபவத்தில் தான் வழக்கு சொத்து இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக நிரூபிச்சிருக்கிறாரு. பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க? வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து, நில உச்சவரம்பில் இருந்து தப்பிப்பதற்காக வாதியின் பெயரில் வாங்கப்பட்டது. வாதியின் பெயரில் வாங்கப்பட்டிருந்தாலும் கூட அனைத்து குடும்ப உறுப்பினர்களாலும் அது கூட்டாக தான் அனுபவிக்கப்பட்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக 30/12/1979 ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் நடந்ததாகவும் அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் இந்த வழக்கு சொத்து மூணாம் பிரதிவாதிக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் சொத்து விவரம் எதுவும் குறிப்பிடப்படலை. அதே நேரத்தில் அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட் நடந்ததை நிரூபிப்பதற்கான எந்த டாக்குமெண்ட்டையும் ஆதாரங்களையும் தாக்கல் செய்யலை. குறைந்தபட்சம் சாட்சிகளை கூட விசாரிக்கலை. ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டு ஒருவேளை உண்மை என்று வைத்து கொண்டாலும் கூட பொதுவாக ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் பூர்வீக சொத்தும் தந்தை மைனர் பேரில் வாங்கப்பட்ட சொத்துக்களும் தான் சேர்க்கப்பட்டிருக்கும். இங்கே வழக்கு சொத்தானது மைனருக்கு பாட்டி வாங்கியிருக்கிறாங்க, பாட்டி தான் கார்டியனாக இருக்கிறாங்க. அதனால் பாட்டி கார்டியனாக இருந்து மைனர் பேரில் வாங்கின சொத்தை வந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது. அந்த சொத்தை வாதியினுடைய தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். ஒருவருக்கு பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்தானது கூட்டு குடும்ப சொத்தாகாது. நில உச்சவரம்பு ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு புறம் குவிந்து கிடக்கும் நிலங்களை கையகப்படுத்தி பகிர்ந்தளிக்கணுங்க அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள தான் அந்த நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்தது. நில உச்சவரம்பு சட்டத்திலேருந்து தப்பிப்பதற்காக இந்த வழக்கு சொத்து வாதியின் பேரில் வாங்கப்பட்டது அப்படின்னு பிரதிவாதிகள் வாதாடுறாங்க. ஆனால் தங்களுக்கு ஏகப்பட்ட நிலம் இருந்தது அப்படின்னு நிரூபிப்பதற்காக எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் பண்ணலை. எந்த கோணத்தில் பார்த்தாலும் இந்த வழக்கு சொத்தானது கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது, கூட்டு குடும்ப சொத்தாக ஆகாது. அது வாதியின் பெயரில் இருப்பதால் அது வாதியின் தனிப்பட்ட சொத்தாக தான் கருதணும். ஏன்னா கார்டியனாக பாட்டி இருந்திருக்கிறாரு. பாட்டி கார்டியனாக இருந்து வாதி பேரில் வாங்கின சொத்தை வந்து எப்போதுமே கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது. ஆனால் இதை வந்து முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் சரியாக கவனிக்காமல் அப்பீலை அலோவ் பண்ணியிருக்கிறது தப்புன்னு சொல்லி முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருக்க தீர்ப்பை ரத்து செய்து கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்க தீர்ப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணி இந்த செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணி உத்தரவிட்டாங்க. இப்போ இந்த வழக்கில் இருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும் முதல்ல அப்படின்னா, முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த வழக்கில் வாதி வெறும் permenantinjunction சூட்டு தான் போட்டிருக்கார். ஆனால் பிரதிவாதி என்ன கட்சி பண்ணுறாங்க, டிக்ளரேஷன் கேட்காமல் permenantinjunction கேட்டு மட்டும் வழக்கு தாக்கல் செய்திருப்பது தப்புன்னு வாதாடுறாங்க. அந்த வாதத்தை முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் ஹைகோர்ட்டு ஏற்றுக்கொள்ளலை. என்ன கிரவுண்ட் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா, வாதி பேரில் உள்ள கிரையப்பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருக்காரு. தான் மேஜரான உடனே பெற்ற பட்டாவை தாக்கல் செஞ்சிருக்கிறார். வழக்கு தாக்கல் செய்யும் காலம் வரை அவர் தீர்வை செலுத்தியதற்கான ரசீதுகளை தாக்கல் பண்ணியிருக்காரு. வாதி தரப்பில் மொத்தம் 45 டாக்குமெண்ட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட 40 டாக்குமெண்ட்டு தீர்வு ரசீது தான்.
ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அனதுல்லா சுதாகர் வழக்கில் எந்த சூழ்நிலையில் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்கணும், எந்த சூழ்நிலையில் ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை டிக்ளரேஷனாக மாற்றணும், எந்த சூழ்நிலையில் டிக்ளரேஷன் கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. இங்கே உரிமை மூலமானது வாதிக்கிட்ட இருந்தே கிளியர் கட்டாக வழக்கு தாக்கல் செய்யும் காலம் வரை வந்துடுது. ஓனர் அவர் தான் அப்படிங்கிறதுக்கு பக்காவாக டாக்குமெண்ட் இருக்குது. ஓனர் பிரதிவாதிகள் தான் அல்லது கூட்டு குடும்ப சொத்து தான் அப்படின்னு காட்டுவதற்கான எந்த டாக்குமெண்ட்டையும் பிரதிவாதிகள் தாக்கல் செய்யலை. வெறும் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் டிக்ளரேஷன் கேட்காம இன்ஜெக்ஷன் கேட்டுக்க தப்புன்னு சொல்லி வாதாடுவதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை போதுமானது அப்படிங்கிறத அந்த வழக்கில் முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக அடுத்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வழக்கு தாக்கல் செய்யும் காலம் வரை வழக்கு சொத்தானது வாதியின் அனுபவத்தில் இருந்தது அப்படிங்கிறத காட்டுவதற்கான தொடர்ச்சியான தீர்வு ரசீதுகளை தாக்கல் பண்ணியிருக்கிறார். அதை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். நான் நடத்திக்கிட்டு இருக்க ஒரு சூட்டில் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு தான் வாதி வழக்கை தாக்கல் செய்கிறார். அதில் ஒரே ஒரு தீர்வு ரசீது தான் போட்டிருப்பாங்க. ஆனால் சூட்டு bareinjunction, தொடர்ச்சியாக சொத்து அவருடைய அனுபவத்தில் இருந்ததை காட்டுவதற்காக சிங்கிள் டாக்குமெண்ட்டு தாக்கல் பண்ணலை. சரியா? ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டு கிடைக்கணும்னா வழக்கு தாக்கல் செய்யும் காலத்தில் வழக்கு சொத்தானது தன்னுடைய அனுபவத்தில் இருந்தது அப்படின்னு காட்டுறதுக்கு டாக்குமெண்ட் வேணும். அப்படின்னா தான் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டில் வெற்றி பெற முடியும். அடுத்ததாக இந்த வழக்கில் இன்னொரு முக்கியமான கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் எந்த சொத்துக்கள்லாம் சேர்ப்பாங்க? பூர்வீக சொத்தை சேர்ப்பாங்க, தந்தை மைனர் மகன்கள் பேரில் வாங்கப்பட்ட சொத்தை சேர்ப்பாங்க. அதை விட்டுட்டு பாட்டி பேரம்பேரில் வாங்கின சொத்தை சேர்க்க மாட்டாங்க. பாட்டி பேரம்பேரில் வாங்கின சொத்தை வந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது. அது கூட்டு குடும்ப சொத்துங்கிற கேட்டகரியிலே வராது அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் கிளியர் கட்டாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கட்டாயமாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.